வணக்கம் தம்பி ராமநாதன், எப்படி இருக்கிறீங்க? வயசு இருபத்து, கோவில்பட்டி ஊர். உனக்கு மோட்டிவேஷன் பாட்டு ப்ளஸ்ஸு மோட்டிவேஷன் கொடுக்க சொல்கிறது உனது நண்பன் டீம்மேட்டு முருகேஷ். என்ன அப்படின்னா, ஹாக்கி பிளேயர், ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மற்றும் ஹாக்கி பிளேயர், ஸ்போர்ட்ஸுக்கு ஸ்கீமில் படிக்கிறியாமா? ஓகே, நல்லது, நல்ல விஷயம். ஆனால் நீ விளையாடுறது கொஞ்சம் நேக்கு இல்லாமல், கொஞ்சம் சரியாக இல்லாமல் சில மிஸ்டேக் பண்ணுறியாமா. பந்தை பார்த்து தட்டிட்டு போக சொல்கிறாங்க. பார்த்து நிதானமாக விளையாடு. என்னமோ ஒருத்தர் கை உடஞ்சிருச்சாமா, உன்னைய ஒரு பெட் நேம் வச்சு கிண்டல் கேலி பண்ணுறாங்களாட்டக்குது. கொஞ்சம் பார்த்து நிதானமாக விளையாடு, சரியா? வேகமாக விளையாடணுங்கிற அவசியம் கிடையாது. பொறுப்பாகவும் நிதானமாகவும் நேக்காமல் கரெக்டாக விளையாண்டா இந்த பிரச்சனையில் கிண்டல் பண்ண மாட்டாங்க. நீ அவசரமாக படுறையில இது போயிடும் அது போயிடும். நம்ம வெற்றி, ஒவ்வொரு பிளேயரும் வெற்றி பெறக்கு உண்டான முயற்சி எடுப்போம், சரி? அது அதிகமான ஒரு ஆர்வ கோளாறாக வேகமாக செய்யும் பொழுது அது அவசரப்பட்டு அது வந்துட்டு நம்மளை வந்துட்டு நிலை குலைய வச்சு நம்ம விளையாடுற ஷாட்டை விட வேறு மாதிரி ஆடி நம்ம கெட்ட பேர் ப்ளஸ்ஸு டீமுக்கு வேஸ்ட் ஆகிட்டு டீமில் இருக்கிறவங்க மொன மொனத்துக்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதுக்கு என்ன என்ன நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம்ட்டு யோசித்து பார்த்துட்டு அதன் செயல்பாடோட இந்த வாரத்துலேருந்து நீ விளையாடுற, சரியா? உன்னை என்னமோ கிண்டல் பேர் ஒன்று சொன்னாங்க, நான் சொல்ல விரும்பலை. தயவுசெய்து அந்த பேரெல்லாம் வாங்காத, அவசரமாக ஆக வேண்டாம். ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயருங்கிறது அவசரம் கிடையாது, நிதானம் தேவை. பார்த்து என்ன மிஸ்டேக் இருக்குதுன்னு பார்த்துக்கோ, புரியுதா? அந்த மிஸ்டேக்கை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விளையாடு, சரியா? பாலு கரெக்டாக மைனஸு ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸை போடு, மைனஸ் அதிகமாக போடாத. பேட்டு வந்து விடுறதாகட்டும், அந்த ஸ்டிக்கை விடுறதாகட்டும் பார்த்து விடு. இப்போ ஒரு பையனுக்கு கை உடஞ்சிருச்சு, இன்னும் தேவையில்லாமல் ஏதோ இடிச்சுட்டு போகாத, அவசரப்படாத, கோவப்படாத, கொஞ்சம் பார்த்து நிதானமாக இரு, சரியா? நன்றி. உனக்கு ஒரு பாட்டு பாட சொல்லிக்கிறாங்க, பாடிடலாம்.
அந்த ஆகாயம் போதாத பறவையொன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் விரைந்தது என்று, கடலால் நீயாக என் காலங்கள். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்றும் வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே மனமே நீ மாறிவிடு, மழையோ பனியோ நீ மோதிவிடு.
பார்த்து நிதானமாக ஆடு, மிஸ்டேக் வராமல் ஆடு. இந்த வாரத்துலேருந்து கரெக்டாக ஆட வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி.